தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களுக்கு அற்புதமான ஒரு பாடல். தென்னமரச் சோலையிலே குயிலே குயிலே, உன்னை தேடி வந்து மாலையிட்டேன் மயிலே மயிலே. தென்னமரச் சோலையிலே குயிலே குயிலே, உன்னை தேடி வந்து மாலையிட்டேன் மயிலே மயிலே. அத்தமக உன்னை எண்ணி அர்மகல முழிச்சிருந்தேன். அத்தமக உன்னை எண்ணி அரும்பாக முழிச்சிருந்தேன். ஆசையோட காத்திருந்தேன், அவளாக பார்த்திருந்தேன். தென்னை மரத்தோப்பு நிலே குயிலே குயிலே, உன்னை தேடி வந்து மாலையிட்டேன் மயிலே மயிலே. தென்னை மரச்சோலையிலே குயிலே குயிலே. கண்ணுக்கு கண்ணாகத்தான் உன்னை காத்திடுவேன். கண்ணுக்கு கண்ணாகத்தான் இமை போல காத்திருவே. பொன்னே உன்னை நானும் பூவாக பார்த்திருப்பேன். பொழுது விடிஞ்சது நான் பூவாங்கி சூடிடுவேன். தென்னை மரச்சோலையிலே குயிலே குயிலே, உன்னை தேடி வந்து மாலையிட்டேன் மயிலே மயிலே. தென்னை மரச்சோலையிலே குயிலே குயிலே. அழகான நட நடந்து அன்னம் போல் வந்திடடி. அழகாய் நட நடந்து அன்னம் போல் வந்திடடி. அடிமேல் அடி அடு எடுத்து வைத்து அருகில் நீ வந்து நில்லு. அடிமேல் அடி எடுத்து வைத்து அருகினில் வந்து நில்லு. அத்தானே உன்னை கண்டு அணைத்திடுவேன் உன்னை நானும். தென்னை மரச்சோலையிலே குயிலே குயிலே, உன்னை தேடி வந்து மாலையிட்டேன் மயிலே மயிலே. தென்னை மரச்சோலையிலே குயிலே குயிலே.